மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். பயமென்னும் இரைச்சலை மன வானொலியிலிருந்து நீக்குதல். அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்தும் சக்தி அல்லது அதிர்வலைகளை கொண்டுள்ளன. விரித்து பார்க்கையில் சொற்களின் அதிர்வலைகள் எண்ண அதிர்வலைகளின் செறிந்த புற தோற்றமாகும். ஆகாய வெளியில் எல்லா மனிதர்களுடைய எண்ணங்களும் அதிர்ந்த வண்ணம் உள்ளன. எண்ணங்களின் அலை அதிர்வு விகிதம் மிக அதிகமானதாகையால் அவை இன்னும் அங்கே கண்டறியப்படவில்லை. ஆயினும் எல்லா மனிதர்களுடைய எண்ணங்களையும் நாம் அறியாதிருப்பது அதிர்ஷ்டவசமானதே. வானொலி எனும் சாதனத்தின் மூலமாக ஒரு பட்டனை தட்டியதும் இதோ நீங்கள் இசையையும் குரல்களையும் கேட்கிறீர்கள். எந்த ஆகாய வெளி மூலம் வானொலி அலைகள் பயணம் செய்து உங்கள் வானொலி பெட்டியை அடைகிறதோ அந்த ஆகாய வெளியில் அறிவு திறம் இல்லாது போயின் அனைத்து வேறுபட்ட ஒளிபரப்புகளையும் நீங்கள் ஒரே சமயத்தில் கேட்க நேரிடலாம். இறைவன் ஆகாய வெளியை படைத்தான். மேலும் இந்த ஊடகத்தின் வழியாக கடத்தப்படவும் ஏற்கப்படவும் கூடிய வானொலியையும் வானொலி அலை அதிர்வுகளையும் மனிதன் உருவாக்குவான் என அவன் திட்டமிட்டான். வானொலி அலைகள் பரப்பப்படுவதற்கு ஆகாய வெளியையும் ஒளிபரப்பு மற்றும் ஒளி ஏற்புக்கான ஒளி பெருக்கத்திற்கு மின்சாரத்தையும் சார்ந்துள்ளன. ஆயினும் அவற்றை ஒரு வானொலி சாதனமின்றி நாம் கேட்க முடியாது. அதிர்வுள்ள வானொலி அலைகள் சரியான அலை நீளத்தில் வைக்கப்பட்டிருக்கும் எந்த ஏற்கும் சாதனத்திற்கும் ஆகாய வெளி மூலமாக அனுப்பப்படும் எண்ணங்களை எடுத்து செல்கின்றன. ஒருவருடன் நீங்கள் மிகவும் நெருங்கியவராகவும் அன்புள்ளவராகவும் இருந்தால் அவருடைய எண்ணங்களை நீங்கள் உணர முடியும். ஆனால் உங்களுடைய எல்லையை பெருக்கிக் கொண்டாலொழிய இந்தியாவை போன்று வெகு தூரத்திலுள்ள எவருடனும் உங்களால் இதை செய்ய ஒருவேளை முடியாமல் ஆகலாம். உங்களில் பாடங்களிலுள்ள ஒருமுகப்படுத்துதல் மற்றும் தியானம் ஆகியவற்றை முறை தவறாமல் பயிற்சி செய்து மிகவும் அமைதியாக இருப்பவர்கள் மற்றவர்களின் எண்ணங்களை தூரத்தில் உள்ளவர்களிடமிருந்தும் கூட உணர முடியும். உங்களுடைய மனம் அதிக உணர்வு மிக்கதாக மாறும். நாம் அனைவரும் மானுட வானொலிகள் ஆவோம். மற்றவர்களின் எண்ண செய்திகளை நீங்கள் உணர்வு மையமாகிய உங்கள் இதயத்தின் மூலமாக கிரகிக்கின்றீர்கள். மேலும் மன ஒருமுகப்பாடு மற்றும் மனோசக்தியின் மையமாகிய ஞானக்கண் ஊடாக உங்கள் சொந்த எண்ண செய்திகளையும் நீங்கள் ஒளிபரப்புகிறீர்கள். உள்ளுணர்வின் உயர் உணர்வு நிலை மையமாகிய முகுளத்தில்தான் உங்களுடைய ஒளிபரப்பும் மற்றும் ஏற்கும் கருவி உள்ளது. நீங்கள் வீட்டிலிருந்து தொலைவில் இருக்கிறீர்கள். அங்கே என்ன நடக்கின்றது என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறீர்கள் என வைத்துக் கொள்வோம். உங்களுடைய உணர்ச்சிகள் அமைதியாகவும் மனம் சாந்தமாகவும் இருந்தால் வீட்டிலிருக்கும் உங்கள் குடும்பத்தினரின் உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் உங்களால் உள்ளுணர முடியும். பெருமளவு மன ஒருமுகப்படுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு உண்டானால் உங்கள் உணர்வு எங்கும் ஊடுருவ முடியும். அத்துடன் உங்கள் புலனுணர்வு சக்தியாலும் மின்சாரத்தாலும் செறிவூட்டப்படுகின்றது. இப்பூ உலகம் இறைவனின் மனதில் ஓர் எண்ணமே. உண்மையில் இந்தியாவிற்கும் இவ்விடத்திற்கும் இடையே இடைவெளி இல்லை. ஆனால் நாம் அமெரிக்காவில் உள்ளோம் மற்றும் இந்தியாவை சென்றடைவதற்கு முன்னர் இருபத்தைந்து நாட்களை கப்பல் பயணத்தில் கழிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். சட உணர்வு நிலைப்படி இவ்வாறான தூரத்தை தாண்டுவதற்கு காலம் தேவை. ஆனால் சக்தி இடைவெளியை குறைத்து விடுகின்றது. நாம் விமானம் மூலம் சென்றால் அந்த பிரயாணம் ஏழு தினங்கள் மட்டுமே எடுக்கின்றது. விமானத்தின் அதிகரிக்கப்படும் சக்தியினால் தூரம் குறைக்கப்படுகின்றது. சக்தி எவ்வளவு அதிகரிக்கப்படுகின்றதோ அவ்வளவு இடைவெளி அல்லது தூரம் குறைக்கப்படுகின்றது. நீங்கள் தூங்குகிறீர்கள் எனவும் இந்தியாவிற்கு செல்வதாக கனவு காண்கிறீர்கள் எனவும் வைத்துக் கொள்வோம். நீங்கள் ரயிலில் நியூயார்க் சென்று அங்கிருந்து கப்பலில் ஏறி பல துறைமுகங்களில் நங்கூரமிட்டு இறுதியில் பம்பாய் சென்றடைகிறீர்கள். இவை அனைத்தையும் கனவில் சில நிமிடங்களுக்குள் செய்துவிட முடியும். ஏனென்றால் எண்ணத்தில் இடைவெளி இல்லை. அல்லது நான் வானொலியை இயக்குவதாகவும் இந்திய அலைவரிசையில் வைப்பதாகவும் கனவு காண்கிறேன் என வைத்துக் கொள்வோம். அச்சமயம் இடைவெளி இல்லை. இவை அனைத்தும் எனது மூளையில் உள்ள ஒரு கருத்து மட்டுமேயாகும். முழு உலகமும் எண்ணத்தில் மட்டுமே உள்ளது. மனதின் சக்தி இத்தகையது. இடைவெளி என்பது ஒரு மனக்கருத்தாகும். நான் என் கண்களை மூடி இரண்டாயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள பொருட்களை பற்றி சிந்திக்க முடியும். இருந்தும் அத்தனை மைல்களும் வெறும் எண்ணத்தின் விரிவே ஆகும். இடமும் காலமும் வெறுமனே எண்ணத்தின் பாகுபாடுகளே. ஒரு கனவு அனுபவத்தில் ஐஸ்கிரீமுக்கும் சூடான காஃபிக்கும் இடையே என்ன வித்தியாசம்? நீங்கள் விழிப்புற்றதும் கனவுகளில் ஐஸ்கிரீம் ஒரு எண்ணமும் சூடான காஃபி இன்னொரு எண்ணமுமே என்பதை உணர்கிறீர்கள். அவை இரண்டுமே வெவ்வேறான கருத்துக்கள் மட்டுமே. எண்ணத்திற்கு எங்கும் நிறையும் சக்தியுண்டு. நான் கூறிக்கொண்டிருக்கின்ற எண்ணத்தின் வகையானது இறைவனுடைய எண்ணத்தை போன்றதே ஆகும். இறைவன் எண்ணத்தின் மூலமாக எங்கும் நிறைந்துள்ளது போலவே தான் நாமும் அமெரிக்காவின் எண்ணத்தையும் இந்தியாவின் எண்ணத்தையும் வானொலி மூலமாக ஏற்கனவே நாம் இணைத்து கொண்டிருக்கவில்லையா? அங்கே இடைவெளி ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வானொலி நிலையத்துடன் ஒத்திசைக்க முயன்று கொண்டிருக்கும் பொழுது பெரும்பாலும் இரைச்சல் குறுக்கிட்டு நீங்கள் கேட்க முயன்று கொண்டிருக்கும் நிகழ்ச்சியை தடுக்கின்றது. இது போலவே உங்கள் இதயத்தில் ஒரு தனிப்பட்ட மாற்றத்தை சாதிக்க நீங்கள் முயலும்போது இரைச்சல் உங்கள் முன்னேற்றத்தில் குறுக்கிடலாம். அந்த இரைச்சல் உங்களது தீய பழக்கங்களே. அமைதியான இதயத்துள் அச்சம் புக முடியாது. அச்சம் உங்களுடைய மன வானொலியை பாதிக்கும் மற்றொரு வகையான இரைச்சலாகும். நல்ல மற்றும் தீய பழக்கங்களை போன்று அச்சமும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அழிக்கும் தன்மையுடையதாகவும் இருக்க முடியும். உதாரணமாக, ஒரு மனைவி இன்று மாலை நான் வெளியே சென்றால் என் கணவர் அதிருப்தி அடைவார், எனவே நான் செல்ல மாட்டேன் என கூறினால் அவள் அன்பினாலான அச்சத்தின் காரணமாக செயல்படுகிறாள். இது ஆக்கப்பூர்வமான அச்சம். அன்பினால் ஏற்படும் அச்சமும் அடிமைத்தனத்தால் ஏற்படும் அச்சமும் வித்தியாசமானவை. இன்னொருவரை தேவையில்லாமல் புண்படுத்தாதவாறு ஒருவரை எச்சரிக்கை செய்யும் அன்பால் ஏற்படும் அச்சத்தை பற்றியே நான் இங்கு குறிப்பிடுகிறேன். அடிமைத்தனமான அச்சம் மன திட்பத்தையே செயலிழக்க செய்கின்றது. குடும்ப அங்கத்தினர்கள் தம்மிடையே அன்பினாலான அச்சத்தை மட்டுமே அனுமதிக்க வேண்டும். மேலும் ஒருவர் மற்றொருவருடன் உண்மையை பேச ஒருபோதும் அஞ்சக்கூடாது. கடமை உணர்ச்சி மிக்க பணிகளை ஆற்றுவதையோ அல்லது உங்கள் விருப்பங்களை தியாகம் செய்வதையோ அச்சத்தினால் அல்லாமல் இன்னொரு மனிதர் மீதான அன்பினால் செய்வது மிகவும் மேலானது. அத்துடன் நீங்கள் தெய்வீக விதிகளை மீறுவதிலிருந்து விலகி இருப்பது இறைவன் மேலுள்ள அன்பினாலேயே அன்றி தண்டிக்கப்படுவோம் என்ற அச்சத்தினால் இருக்கக்கூடாது. அச்சம் இதயத்திலிருந்தே தோன்றுகிறது. ஏதாவது நோயை பற்றியோ அல்லது விபத்தை பற்றியோ உள்ள அச்சத்தினால் நீங்கள் எப்பொழுதேனும் ஆட்கொள்ளப்பட்டால் நீங்கள் மூச்சை மெதுவாகவும் ஆழமாகவும் ஒரே சீராக பல தடவை உள்வாங்கியும் வெளியேற்றியும் ஒவ்வொரு வெளிமூச்சுடனும் உடலை தளரவிட வேண்டும். இது இரத்த ஓட்டம் சாதாரண நிலையை அடைவதற்கு உதவுகின்றது. உங்களுடைய இதயம் உண்மையாக அமைதியுடன் இருந்தால் அச்சத்தை நீங்கள் உணரவே முடியாது. வலி உணர்வினால் இதயத்தில் கவலைகள் எழுப்பப்படுகின்றன. ஆகையால் அச்சம் சில முந்தைய அனுபவத்தை சார்ந்துள்ளது. ஒருவேளை நீங்கள் ஒருமுறை கீழே விழுந்து உங்களுடைய காலை ஒடித்துக் கொண்டிருக்கலாம். அதனால் நீங்கள் அந்த அனுபவத்தின் மறுநிகழ்வை நினைத்து பயப்பட கற்றுக்கொண்டீர்கள். இம்மாதிரியான ஒரு அச்சத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் உங்களுடைய மனத்திட்பம் மற்றும் உங்களுடைய நரம்புகளும் கூட செயலிழந்து விடுகின்றன. மேலும் நீங்கள் நிஜமாகவே மீண்டும் விழுந்து உங்கள் காலை ஒடித்து கொள்ள நேரலாம். அத்துடன் கூட அச்சத்தால் உங்களுடைய இதயம் செயலிழந்து விடுகிற போது உங்கள் உயிர் சக்தி குறைவுற்று உங்கள் தேகத்தினுள் நோய்க்கிருமிகள் புகுந்து விடுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்றது. எச்சரிக்கையாய் இருங்கள், ஆனால் அச்சமுறாதீர்கள். நோய்க்கு அஞ்சாதவர் எவருமே இல்லை எனலாம். வேதனையிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான ஒரு எச்சரிக்கை சாதனமாக அச்சம் கொடுக்கப்பட்டது. அதை வளர்த்து தவறாக பயன்படுத்துவது இதன் நோக்கமல்ல. அளவிற்கு மீறி அச்சத்திற்கு இடம் கொடுப்பது கஷ்டங்களை தவிர்ப்பதற்கான நமது முயற்சிகளை முடக்கிவிட மட்டுமே செய்கிறது. சரியான திட்ட உணவின் அடிப்படை கோட்பாடுகளை தெரிந்து கொண்டு நான் அந்த பலகாரத்தை உண்ண மாட்டேன், ஏனெனில் அது எனக்கு நல்லதல்ல என நீங்கள் விவேகத்துடன் இருந்தால் அத்தகைய எச்சரிக்கையுடன் கூடிய அச்சம் அறிவுடைமையாகும். ஆனால் விவேகமற்ற அச்சம் நோய் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாகிவிடும். இதுவே அனைத்து நோய்களுக்கும் உண்மையான கிருமி. நோயை பற்றிய அச்சம் நோயை துரிதப்படுத்துகிறது. நோயை பற்றிய அந்த எண்ணத்தின் மூலமாகவே நீங்கள் உங்களுக்கு நோயை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். ஜலதோஷம் பிடித்து விடுமோ என தொடர்ந்து நீங்கள் அச்சப்பட்டு கொண்டிருந்தால் அதை தடுப்பதற்கு நீங்கள் எதை செய்தாலும் சரி, அதற்கு மிகவும் எளிதில் ஆளாவீர்கள். உங்கள் மனோ சக்தியையும் நரம்புகளையும் அச்சத்தால் முடக்கிவிடாதீர்கள். உங்கள் மனோ திடத்தையும் பொருட்படுத்தாது கவலை நிலைத்திருக்குமானால் நீங்கள் அஞ்சுகின்ற அதே அனுபவம் ஏற்படுவதற்கு உதவுகிறீர்கள். தவிரவும் தமது சொந்த மற்றும் பிறருடைய நோய்களையும் பலவீனங்களையும் பற்றி எப்பொழுதும் விவாதிக்கும் மனிதர்களுடன் தேவைக்கு அதிகமாக சகவாசம் வைத்துக் கொள்வதும் பரிவு காட்டுவதும் அறிவுடைமையாகாது. இப்பொருளை பற்றிய தொடர்ந்த உரையாடல் உங்கள் மனதில் பயத்தின் விதைகளை விதைக்க நேரிடலாம். காசநோய், புற்றுநோய், இதய கோளாறு ஆகியவற்றிற்கு பலியாகி விடுவோம் என்று கவலைப்படுபவர்கள் தாங்கள் விரும்பாத விளைவு ஏற்படாதிருக்க இந்த அச்சத்தை நீக்கிவிட வேண்டும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டும் பலவீனம் அடைந்தும் உள்ளவர்களிடத்தில் நம்பிக்கையூட்டும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஊக்குவிக்க வேண்டும். இதற்கென வலிமையும் ஆக்கப்பூர்வமான இயல்பையும் பெற்றுள்ளவர்களின் மத்தியில் அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இனிமையான சூழலை ஏற்படுத்துவது அவசியமாகும். எண்ணத்திற்கு பெருமளவு சக்தியுண்டு. ஆகவேதான் மருத்துவமனைகளில் பணிபுரிவோர் அவர்களுடைய தன்னம்பிக்கையான மனோநிலை காரணமாக அரிதாகவே நோய்வாய்ப்படுகின்றனர். ஏனெனில் அவர்களுடைய வலிமையான எண்ணங்களாலும் சக்தியாலும் அவர்கள் பலமூட்டப்படுகின்றனர். இக்காரணத்திற்காக நீங்கள் முதுமை அடையும் போது உங்களுடைய வயதை மற்றவர்களிடம் கூறாதிருப்பது மிகவும் நல்லது. நீங்கள் அதை கூறியவுடன் உங்களிடம் அந்த வயதை காண்பதோடு அதனுடன் குறைந்து கொண்டிருக்கும் ஆரோக்கியத்தையும் உயிர் சக்தியையும் சம்பந்தப்படுத்துகின்றனர். வயது ஏறிக்கொண்டிருக்கின்றது என்ற எண்ணம் மனக்கவலையை உண்டாக்குகிறது.
இவ்வாறாக நீங்கள் உங்கள் உயிர் சக்தியை பலவீனப்படுத்துகிறீர்கள். எனவே உங்கள் வயதை ரகசியமாக வைத்திருங்கள். இறைவனிடம் கூறுங்கள், நான் அழிவற்றவன், நான் நல்ல ஆரோக்கியம் எனும் விசேட சலுகையுடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். அதற்கு உமக்கு எனது நன்றியை செலுத்துகிறேன். ஆகவே எச்சரிக்கையாய் இருங்கள், ஆனால் அச்சப்படாதீர்கள். அவ்வப்பொழுது உடனே சுத்திகரிக்கும் பத்திய உணவை உண்ணும் முன் யோசனையை பின்பற்றுங்கள். அதனால் உடலில் இருக்க நேரும் நோயின் எந்த நிலைகளும் அகற்றப்பட்டுவிடும். நோய்க்கான காரணங்களை அகற்ற உங்களால் முடிந்தவரை மிகச்சிறந்த முயற்சியை செய்த பின்னர் முற்றிலும் பயமின்றி இருங்கள். எல்லா இடங்களிலும் எவ்வளவோ கிருமிகள் உள்ளன. அவற்றிற்கு நீங்கள் பயப்பட ஆரம்பித்தால் உங்களால் வாழ்க்கையை அனுபவிக்கவே முடியாது. சுகாதாரம் பற்றிய உங்களுடைய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு பிற்பாடும் கூட ஒரு பூத கண்ணாடி மூலம் உங்களுடைய இல்லத்தை பார்ப்பீர்களானால் உண்பதற்கான எல்லா ஆசைகளையும் இழந்து விடுவீர்கள். அச்சத்தை விலக்குவதற்கான உத்திகள். எதை பற்றி நீங்கள் பயங்கொண்டாலும் உங்கள் மனதை அதிலிருந்து அகற்றி அதை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். அவனிடத்தில் நம்பிக்கையுடன் இருங்கள். மிகுதியான துன்பம் வெறும் கவலையினால் மட்டுமே ஏற்படுகிறது. வியாதி இன்னும் வராமல் இருக்கின்றது. இப்பொழுதே நாம் ஏன் துக்கப்பட வேண்டும்? நமக்கு ஏற்படும் நோய்களில் அதிகமானவை அச்சத்தினால் ஏற்படுகின்றன. ஆகையால் நீங்கள் அச்சத்தை கைவிட்டால் அக்கணமே விடுதலை பெறுவீர்கள். குணமாதல் உடனடியாக நிகழும். ஒவ்வொரு இரவும் உறங்கப் போகும் முன்பு உறுதிப்படுத்தி கூறுங்கள், தெய்வீக தந்தை என்னுடன் உள்ளார், நான் பாதுகாக்கப்படுகின்றேன். உங்களை பரமாத்மாவினாலும் அவனுடைய பிரபஞ்ச சக்தியாலும் மானசீகமாக சூழ வைத்து என்னை தாக்கும் எந்த கிருமியும் மின் சக்தியால் பொசுக்கிவிடப்படும் என எண்ணிக்கொள்ளுங்கள். மூன்று முறை ஓம் அல்லது இறைவா என்ற வார்த்தையை உச்சரியுங்கள். இது உங்களுக்கு கவசமாக இருக்கும். இறைவனின் அற்புதமான பாதுகாப்பை நீங்கள் உணர்வீர்கள். அச்சமற்று இருங்கள். ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு ஒரே வழி இதுதான். இறைவனுடன் நீங்கள் ஆழ்ந்த தொடர்பு கொண்டால் அவரது உண்மை உங்களுக்குள் பாயும். நீங்கள் அழிவற்ற ஆன்மா என்பதை தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் பயத்தை உணரும் பொழுதெல்லாம் உங்கள் கையை இதயத்தின் மேல் தோளுக்கு அருகில் வைத்து இடமிருந்து வலமாக தேய்த்துவிட்டு கூறுங்கள், எந்தையே நான் சுதந்திரமானவன், எனது இதய வானொலியிலிருந்து இந்த பயத்தை அகற்றி அருளுக. நீங்கள் சாதாரணமான ஒரு வானொலி பெட்டியில் ஏற்படும் இரைச்சலை நீக்குவதை போன்று உங்கள் இதயத்தை இடமிருந்து வலமாக தொடர்ந்து தேய்த்து அச்சத்தை உங்கள் இதயத்திலிருந்து விலக்க விரும்புகிறீர்கள் என்ற எண்ணத்தின் மீது தொடர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தினால் அது போய்விடும். அத்துடன் இறைவனின் பேரானந்தமும் உணரப்படும்.
இறைவனின் தொடர்பால் அச்சம் முடிவுறும். அச்சம் உங்களை ஓயாமல் வாட்டிக்கொண்டே இருக்கிறது. இறைவனுடைய தொடர்பினால் அச்சம் முடிவுறுகிறது. வேறொன்றும் இல்லை, ஏன் தாமதிக்க வேண்டும்? யோகத்தின் மூலம் அவனுடன் அந்த ஆழ்ந்த தொடர்பை நீங்கள் ஏற்படுத்த முடியும். வேறெந்த ஒரு தேசமும் என்றுமே கொடுக்காததொன்றை இந்தியா உங்களுக்கு கொடுப்பதற்காக வைத்திருக்கின்றது. எனது குருதேவ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரருக்கு அனைத்திற்காகவும் கடமைப்பட்டுள்ளேன். அவர் எல்லா வழிகளிலும் தலை சிறந்தவராக விளங்கினார். அவருடைய விவேகத்தை பின்பற்றியதன் மூலம் மேலை நாட்டில் எனது பணியை செய்வதில் வெற்றி காண முடிந்தது. அவர் கூறினார், நீ எதை செய்தாலும் இதற்கு முன்பாக வேறெவரும் அதை செய்திராத அளவிற்கு செய்ய முயற்சி செய். இந்த எண்ணத்தை நீங்கள் நினைவில் கொள்வீர்களானால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். பெரும்பாலானோர் மற்றவர்களைப் போலவே செய்கின்றனர். நீங்கள் சுயமாக இருக்க வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் அதை நன்றாக செய்யுங்கள். நீங்கள் இறைவனுடன் இசைந்துள்ள போது இயற்கை முழுவதும் உணர்வு பூர்வமாக உங்களுடன் ஆழ்ந்த தொடர்பு கொள்கின்றது. நாம் பெரும்பாலும் நம்மை பற்றியே முதலில் சிந்திக்கின்றோம். ஆனால் நாம் எப்பொழுதும் மற்றவர்களையும் நம்முடைய மகிழ்ச்சியில் சேர்த்து கொள்ள வேண்டும். இதை நாம் நமது இதயங்களின் நற்குணத்தினால் செய்யும் பொழுது ஒரு பரஸ்பர பரிவு உணர்வை வெளியில் பரப்புகின்றோம். ஆயிரம் மனிதர்களை கொண்ட ஒரு சமூகத்திலுள்ள ஒவ்வொருவரும் இவ்வழியில் நடந்து கொண்டால் ஒவ்வொருவரும் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது நண்பர்களை பெற்றிருப்பர். ஆனால் அச்சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மற்றவருக்கு ஒரு எதிரியை போல் நடந்து கொண்டால் ஒவ்வொருவரும் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பகைவர்களை கொண்டிருப்பர். மற்றவர்களின் இதயங்களை அன்பின் சக்தியினால் வெல்வதே உங்கள் வாழ்வில் பெறக்கூடிய மகத்தான வெற்றி. எப்பொழுதும் மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுக்க முயல்வீர்களானால் முழு உலகமுமே உங்கள் காலடியில் என காண்பீர்கள். அதுவே இயேசுபிரானுடைய மகத்துவம். அவர் அனைவருக்காகவுமே வாழ்ந்து மரித்தார். பெருமளவு உலக அதிகாரத்துடன் தமக்கென மட்டும் வாழும் மனிதர்கள் விரைவில் மறக்கப்படுகின்றனர். ஆனால் முற்றிலுமாக மற்றவர்களுக்கென வாழ்ந்தோர் என்றென்றும் மறக்கப்படுவதில்லை. அரசருக்கு அரசரான இயேசுபிரான் அவருடைய குறுகிய கால பூலோக வாழ்வின் போது பொன்னாலான சிம்மாசனத்தை பெற்றிருக்கவில்லை. ஆனால் அவர் லட்சக்கணக்கான மக்களின் இதயங்களில் அன்பெனும் சிம்மாசனத்தில் அமர்ந்து இருபது நூற்றாண்டுகளாக ஆட்சி புரிகிறார். ஒருவர் பெறுவதற்கான மிகச் சிறப்பான சிம்மாசனம் அதுதான். ஓர் எண்ணமே மீட்சிக்கு இட்டு செல்லக்கூடும்.
இப்பூ உலகிற்கு வந்தபொழுது நீங்கள் அழுதீர்கள். அதே சமயம் மற்ற ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியுற்றனர். உங்கள் வாழ்நாளில் செயலிலும் சேவையிலும் ஈடுபடுங்கள். இதனால் நீங்கள் இவ்வுலகை விட்டு செல்லும் நேரம் வந்ததும் பிரிவின் பொழுது நீங்கள் புன்னகை புரியும் அதே சமயம் உலகமே உங்களுக்காக புலம்பும். இந்த எண்ணத்தை விடாது வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு முன்பாக மற்றவர்களை கவனிக்க நீங்கள் எப்போதும் ஞாபகம் வைத்துக் கொள்வீர்கள். உங்களுடைய அறிவு திறத்தை பயன்படுத்தி பரமாத்மாவை பற்றியும் உங்களுடைய ஆத்மனை பற்றியும் ஞானத்தை பெறுவதற்காக இப்பரந்த உலகு படைக்கப்பட்டுள்ளது. வெறும் ஒரே ஓர் எண்ணம் உங்களை மீட்கக்கூடும். ஆகாய வெளியில் உங்கள் எண்ணங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவையாக செயல்படுகின்றன என்பதை நீங்கள் உணர்வதில்லை. இறைவன் ஒவ்வொரு ஜீவனின் இதயத்திலும் தன்னுடைய அன்பை ஊட்டி அதை தானாகவே உங்களுக்கு கொடுக்காமல் இருந்தால் நீங்கள் எங்கனம் மனித அன்பை அறிவீர்கள்? இறைவன் அவ்வளவு கருணையும் அன்பும் உள்ளவனாகையால் உங்கள் தேடலின் குறிக்கோள் அவனாகவே அமைய வேண்டும். அவன் தன்னை உங்கள் மீது சுமத்தி கொள்வதை விரும்பவில்லை. ஆனால் உடலின் மர்மமான இயங்கும் முறையும் அவன் உங்களுக்கு தந்துள்ள அறிவு திறமும் வாழ்க்கையிலுள்ள ஏனைய அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இறைவனை காண வேண்டும் என்ற தீர்மானத்தை நீங்கள் எடுப்பதற்கு போதுமான தூண்டுதலாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் முயன்றால் அவன் மீட்கப்படுவான். நீங்கள் முயற்சி செய்யவே வேண்டும். இந்த மார்க்கத்தில் நான் ஆரம்பித்த போது எனது வாழ்க்கை முதலில் குழப்பமாக இருந்தது. ஆனால் நான் தொடர்ந்து முயன்று கொண்டிருந்த போது எனக்கு விஷயங்கள் அற்புதமான வகையில் தெளிவுற ஆரம்பித்தன. நடந்த ஒவ்வொன்றும் இறைவன் உள்ளான் எனவும் அவனை இந்த பிறவியிலேயே அறிய முடியும் எனவும் எடுத்துக்காட்டின. இறைவனை நீங்கள் கண்டுவிட்டதும் நீங்கள் பெறப்போகும் மன உறுதி மற்றும் அச்சமின்மையின் அளவுதான் என்னே. அப்போது மற்ற அனைத்தும் உங்களுக்கு அவசியமற்றதாகிறது. உங்களை வேறெதுவும் எப்போதும் அச்சுறுத்த முடியாது. இவ்வாறாக வாழ்க்கையாகிய போரை அச்சமின்றி எதிர்கொண்டு ஆன்மீக வெற்றி கொள்ள கிருஷ்ணன் அர்ஜுனனை ஊக்கப்படுத்தினான். பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் மூன்று. ஆண்மையின்மைக்கு அடிபணியாதே, அது உனக்கு பொருந்தாது. எதிரிகளை வாட்டுபவனே, இந்த இழிவான உள்ள தளர்ச்சியை கைவிட்டு எழுவாயாக. ஓம். தொடரும்.